வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே ஆண்டிமடத்தில் பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள், உள்ளாட்சி பணியாளர்கள் சங்க கூட்டமைப்பினர் பாட்டுப்பாடி நூதன முறை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே ஆண்டிமடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள், உள்ளாட்சி பணியாளர்கள் சங்க கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது ஓய்வு புதி புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி பாட்டுப்பாடி நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுப ஈடுபட்டனர். அப்பொழுது அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாத விடியா அரசுக்கு கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்கள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
போராடுவோம், போராடுவோம், அரசாணை ரத்தாகும் வரை போரா.
சொன்ன சொல்ல மறந்து விட்டு நீதினு சுமை காட்டுறாங்க. சொன்ன சொல்ல புதிதாய் ஒன்றும் கேட்கவில்லை, இருந்ததை.
தமிழ்நாடு அரசு அலுவலர் ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்களின் கூட்டமைப்பின் சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும் இன்று ஒரு நாள் வேலை நிறுத்த ஆர்ப்பாட்டமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கூட்டமைப்பின் சார்பாக பத்து அம்ச கோரிக்கைகளை தான் வலியுறுத்தி போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். நாங்கள் யாரையும் எந்த அரசாங்கத்தையும் எந்த இதையும் சங்கடப்படுத்தணுங்கிறது நோக்கம் இல்லை. எங்களுக்கு கிடைக்க வேண்டியதை கொடுங்கன்னு தான் கேட்குறோம். நிதிநிலை எப்போ சார் சரியாகும்? நிதிநிலை வந்து சரியாகும் சரியாகும்னு சொல்கிறாங்களே தவிர இப்போ வந்து ரெண்டரை கிட்ட ரெண்டரை வருஷம் ஆச்சு. இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தான் இருப்பாங்க, ரெண்டு வருஷம் தான் இருப்பாங்க. இதுக்குள்ளே முடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா அவங்க அப்புறம் என்ன பண்ணுறது? தேர்தல் வாக்குறுதியில் வந்து பகிரங்கமாக சொன்னார், நான் நான் ஜெயிச்சு அமைச்சரை ஏற்று பதவியேற்றேன்னா நான் முதல் முதலாக சிபிஎஸ் தான் ரத்து பண்ணுவேன், வேறு எதையும் மற்ற கோரிக்கையெல்லாம் அப்புறம் தான் சொன்னார். நாங்களும் நம்பினோம், நம்பி தான் செஞ்சோம். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் நாங்கள் சொன்னோம்னா ஒரு முதல்வர், தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். எத்தனை ஓட்டில் எத்தனை வித்தியாசத்தில் ஜெயிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நான் வந்து ஊடகங்கள் வாயிலாகவும் பத்திரிகை வாயிலாகவும் சொன்னோன்னா ரொம்ப மன சங்கடமாக முதல்வருக்கு தெரியும். அதன் அடிப்படையில் அவர்கள் வாக்குறுதிகளை செய்து தந்தார்களானால் எங்களுடைய போட்டா போராட்டம் கைவிடப்படும். அப்படி அவர்கள் தெரிவித்தார்களானால் இந்த போராட்டம் தொடரும் என எங்கள் கூட்டமைப்பின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் அனைவரும் கூட்டமைப்பில் என்ன முடிவெடுக்கப்படுகிறதோ அந்த கூட்டமைப்பினோட எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பது தான் எங்களுடைய கருத்து. தமிழ் ஆவண்ணா வேதாந்த தேசிக ராமானுஜம், தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தினுடைய மாவட்ட தலைவர் மற்றும் தமிழ்நாடு அரசு அலுவலர் மற்றும் ஆசிரியர் மற்றும் கூட்டமைப்பின் மாவட்ட தலைமை ஒருங்கிணைப்பாளர்.